எல்லாரும் சொல்லுங்க, விசுவாசத்தில் போராடுவேன், பணத்துல போராட மாட்டேன், மாம்சத்துல போராட மாட்டேன், ஆவியில ஜபத்துல நான் போராடுவேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நிறைய பேர் சொல்றாங்க. நிறைய ஊழியக்காரர்கள். முதல்ல நான் ஒரு 8 வருஷம் 10 வருஷம் முன்னாடி ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங்கில் போகிறேன். நம்மளுக்கு புதுசில் போகிற பாஸ்டர்ஸ் மீட்டிங் சொல்லி போனால் நிறைய பேர் தலைவர், பொருளாளர், செயலாளர், அதே போல் அரசியல் தலைவர்கள் போல் அப்படி இருக்கிறாங்க. முடிஞ்சிட்ட பிறகு ஒரு ஐயா, 57 வயசு இருக்கும், ஒரு ஐயா வந்து பக்கத்தில் உட்கார்ந்தாரு. உட்காந்து, தம்பி உங்கள் பகுதியில் எங்கன்னா ஊழி இந்த சொல்லுப்பா, நான் ஊழியம் செய்ய போகிறேன். எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. நாமளே புதுசு, நாமளே ரொம்ப கடினமான இடத்துல ஊழியம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அவங்க கிட்ட எதனா கத்துக்கலாம் சொல்லிட்டு வந்தா அப்பதான் தெரிஞ்சுது, நிறைய பேர் பாஸ்டர்ஸ் மீட்டிங் வராங்க, அவங்களுக்கு ஊழியமே இல்லை, சபையும் இல்லை, ஆனா பாஸ்டர் சொல்லிட்டு வந்து அப்ப எந்த காரியங்களும் கற்றுக்கொள்ள முடியல. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ஊழியம் தேவனால் கொடுக்க வேண்டும். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவருடைய அழைப்பு நம்மளுக்கு இருக்க வேண்டும். அந்த அழைப்பில் நம்ம தரித்திருக்கும் பொழுதுதான் அந்த ஊழியம் வெற்றிக்கான ஊழியமாக மாறும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?